ரெண்டும் சண்டை போட்டுக்குதுங்க. பட்டு இப்படி பார்த்து போட்டால் நேரலை பேச முடியாது, படிக்க முடியாது. அந்த மாதிரி நேரலை போட்டால் படிக்க முடியாது. என்ன பண்ணுறது? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சிந்தனையில் சில நிமிடம் அப்படின்ற மாதிரி சின்ன ஒரு கருத்து தான். ஒரு நிமிஷம் கேமராவை ஸ்டடி பண்ணிக்கிறேன் நான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். நம்ம சேனல் பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும்? பட்டு இங்க வா. சண்டை நடக்குதுங்க, சரியான சண்டை. சேருக்கு நடுவில் சண்டை, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இப்படி சண்டை. இனிய காலை வணக்கம் அப்படி சொல்ல முடியாது, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நேரம் நேரலை, இது பத்து நிமிஷம் நேரலை. ஒரே ஒரு நிமிஷம் வந்தார். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம நேரலை போட்டு. நம்ம சேனல்ல இது வரைக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கீங்க. அதுக்கு முதல்ல நான் வந்து நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம் நம்ம சேனல் சார்பில். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக நம்ம வந்து அர்ஜுனன் அண்ணாவை பார்த்தோம். அர்ஜுனன் அண்ணாவுக்கு ரொம்பவே முடியாத நிலைமையில லாஸ்ட்டு ஒரு நேரலை போட்டோம். வாங்க வாங்க. யாரு? முத்து முத்துகனி ஹாய் அக்கா, how are you அப்படின்னு கேட்குறீங்க. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க? வணக்கம் பரமசிவம், எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நல்லா இருக்கீங்களா பரமசிவம்? G hi G. ஜின்னு சொல்கிறாங்க, அப்போனா இந்தியா நீங்கள் தமிழா? Hi aunty. Hi Paramasivam, எப்படி இருக்கீங்க? பரமேஸ்வரன், சாரி பரமசிவன் ஃபஸ்ட்டு. ஹாய் பரமேஸ்வரன், ஹாய். லைவில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அசோக் தேவி வந்திருக்காங்க. வாங்க அசோக் தேவி அவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன கடைக்கு போலியா? போனோம். ரொம்ப தலை சுத்திட்டே இருக்கு. சரி கொஞ்ச நேரம் குளுக்கோஸ் குடிச்சிட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? அர்ஜுனன் அண்ணாவை நல்லபடியா வந்து ஹோம்ல நேற்று கொண்டு போய் ஆந்திராவில் கொண்டு போய் சேர்த்துட்டு வந்தாங்க. சரி ரெண்டு நிமிஷம் நேரலை போட்டு போகலாம் அப்படின்ட்டு போட்டேன். தேவி your from அப்படின்னு கேட்குறாங்க. பரமேஸ்வரன் சென்னை, சென்னையில் ஆவடிப்பா. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? வந்தவங்கலாம் லைக் போட்டுருங்க. Thank you, வந்ததுக்கு thank you. எல்லாம் லைக் போட்டுருங்க. மது கனி, கனி how are you அப்படின்னு கேட்டாங்க. நான் நல்லா இருக்கேன் கனி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. தேவிமா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? சின்னப்பன் வாங்க, எப்படி இருக்கீங்க சின்னப்பன்? நல்லா இருக்கீங்களா? எம்டி நகர் அப்படியா? எங்க இருக்கு பரமேஸ்வரன்? எங்க இருக்குமா அந்த எம்டி நகர்? சூப்பர் சூப்பர் அண்ணா, நல்லா இருக்கணும். என்னுடைய ஆசை அதுதான் அண்ணா. எப்படியும் கடவுள் நல்லபடியா அவரை பார்த்துக்கணும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். எல்லாருமே சேர்ந்து கடவுள் பார்த்து பாரு. ஆமா, அவங்க ஒருத்தங்க வந்து உதவி பண்ணாங்க, அவங்கள கொண்டு போய் ஆந்திரால ஒரு ஹோம்ல சேர்க்கறதுக்காக. என்ன பண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? சின்னப்பன் அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அன்பு ஹாய் ஹாய் அன்பு, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க அப்படின்னு சொல்றாங்க. வாங்க, யார் அது? கிராண்டர் கிராக்கர், என்னது பேர் இது? நேசமணின்னு கூப்பிடுறேன் நானு. அது என்ன பேர் வச்சிருக்கீங்களோ என்னால படிக்க முடியல. நேசமணி வணக்கம், வாங்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வரிகளை சொல்லி நம்மளோட சேனலுக்கு வந்திருக்காங்க. நேசமணி ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. Welcome to my channel. T Nagar தான் சொல்றீங்களா பரமேஸ்வரன்? அப்படிங்களா? டி நகருங்களா? இங்கதான் சென்னையில இருந்தா பேசுறீங்களா? Okay okay. ரொம்ப வெயில் அதிகமா இருக்கு. நேசமணி ரொம்ப சந்தோஷம். லைக் போட்டு விட்டேன் சகோதரி, வாழ்க வளமுடன், பாய் அப்படின்றாங்க. ரொம்பவே மகிழ்ச்சி. என்னோட நேரலைக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு கிளம்புறாங்க. நேசமணி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். எனக்கு கொஞ்சம் தலைவலி அதிகமா இருக்கிறது, அதனால மனசு சரியில்லை என்பது பண்றது தெரியல அப்படின்றாங்க நம்மளோட அசோக் தேவி. கவலைப்படாதீங்க அசோக் தேவி, எல்லாமே சரியாயிடும். நம்மளுக்கு நேரங்கள் சரி அமையவில்லை என்றால், மனுஷ மனிதர்களும் சரியா அமையவில்லை என்றால் இப்படித்தான் ஆகும் அடிக்கடிக்கு. கவலைப்படாதீங்க. நீங்க என்னது என்ன ஊரு அப்படின்னு கேக்குறாங்க. அன்பு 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 வந்து எந்த ஊருன்னு கேக்குறாங்க. நாங்க சென்னையில ஆவடிமா. நீங்க எங்கிருந்து பேசுறீங்க அன்பு? நாங்க சென்னையில அன்பு. ஆ பிரபா சிஸ்டர் எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்கு. ஓகே பாய்ன்றாங்க. ஓகேம்மா, ஓகே பாய் பாய். ரொம்ப ரெஸ்ட் எடுங்க, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுங்க அசோக் தேவி அவர்களே. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் ரிலாக்ஸா இருங்க, சரியா? நான் பத்து நிமிஷம் தான். சின்னப்பன் தம்பி இருக்கீங்களா லைன்ல? எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம வந்து எதுக்காக இந்த நேரலை போட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கண்டென்ட் நான் சொல்லிடுறேன், அப்புறம் மறந்து போயிடும். மது கனி வந்தீங்க, எங்க ஹாய் சொன்னீங்க, எங்க போனீங்க?
அப்புறம் வந்து சின்னப்பன் வந்திருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். எல்லாருக்கும் அன்பு வந்திருந்தாங்க. அன்புக்கும் ரொம்பவே சந்தோஷம். நன்றிகள், வாழ்த்துக்கள். நான் சென்னை திருவேற்காடு அப்படின்றாங்க. ஓ! திருவேற்காடுல தான் இருக்கீங்களா? ரொம்பவே மகிழ்ச்சி. நம்ம கிட்ட கிட்ட தான் இருக்கீங்க. எல்லாம் டி நகர்லேருந்து வந்திருக்கீங்க. அப்புறம் திருவேற்காடுலேருந்து வந்திருக்கீங்க. ரொம்பவே மகிழ்ச்சி. நான் ஆவடிம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? அப்புறம் வெரி லாங் டைம் வர்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்மளோட வாங்க வாங்க. தனசேகர். ஆ ரொம்ப லாங் டைம்னா, நம்ம ரொம்பவே வந்து நேரலை போட முடியல. அதனால தான். ஹாய் ஆன்டி அப்படின்றாங்க Surya. Hi Surya Prakash. Hi hi. நீங்க எப்படி இருக்கீங்க சூர்ய பிரகாஷ்? என்னோட சன்னு பேர் கூட சூரிய பிரகாஷ் தான் தெரியுமா? ஹாய் ஆன்டின்றாங்க. ஹாய். ஆ தனசேகர் ரொம்ப லாங் ஆயிடுச்சுன்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம நேரலை போட்டு. ஆ இன்னைக்கு என்ன கன்டென்ட் எடுத்துட்டு வந்து பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தெரியும் ஆன்டி அப்படின்றாங்க. தெரியுமா? அப்படியா? யார் அது? யாரு? எ என் என்னோட சன்னோட ஃபோன்லேருந்து பேசுறீங்களா என்ன? லைவ் ஏன் அ வர வராங்க. என்ன தனசேகர் லைவ் ஏன் ஆ வரட்டீங்க வரமாட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? வராதீங்க அப்படின்றீங்களா? ஆ லைவ் வந்து எதுக்கு நான் போடுறேன்னா, நான் ஒரு விஷயம் சொல்லணும்னா, நேரடியாவே நான் வந்து அந்த விஷயத்த சொல்லணும்னு நான் ஆசைப்படுவேன் உங்களோட. ஏன்னா முப்பதாயிரம் பேருக்கு மேல எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. எப்பவுமே நான் லைவ் போட்டேன்னா, நம்மளோட சேனல்ல என்ன நடக்குது அப்படின்றத நான் வீடியோவோட போடுறத விட, நான் நேரலையிலயும் கொஞ்சம் உங்க கூட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நேரலை போடுவேன். உங்க டாட்டர் கிளாஸ் அப்படிங்களா? என்னோட டாட்டரோட கிளாஸ் சூரிய பிரகாஷா? Okay, okay. Thank you, thank you. நம்மளோட சேனல் எப்படி இருக்கு சூரிய பிரகாஷ்? நல்லா இருக்கா? நம்மளோட சேனல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் வந்து தனசேகர் வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றேன். தனசேகர் நான் வந்து அ மாற்றுத்திறனாளி ஒரு அர்ஜுனா அண்ணாவ பத்தி நான் ரொம்பவே போட்டிருந்தேன். போன மழை காலத்துலேருந்து நம்ம அவங்கள கேர் டேக்கிங் பண்ணோம். அவங்கள பத்தி சொல்லணும் அப்படின்னு. ரொம்ப நாளா நான் வந்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அப்புறம் நம்ம நாங்க எங்க ஃபேமிலி சார்புல நாங்க பார்த்துட்டு இருந்தோம். அவருக்கு வந்து ஒரு ஹோம்ல கேட்டு நான் நெறைய விளம்பரங்கள் போட்டேன். நேரலையில கேட்டேன். ஒரு தாய் இருந்தாங்க. பதினாலு வருஷமா அவங்கள பார்த்துக்கிட்டாங்க. படுத்து படுக்கையா இருக்கிறவங்கள கை கால் விழுந்து வி- விழுந்தவங்கள வந்து அவங்க மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க அவங்கள. அவங்கள வந்து அந்த தாய் வந்து பதினாலு வருஷமா பார்த்துருந்த ஒரு தாய் உயிரோடு இருக்கும்போது தான் நான் போய் பார்த்தேன். அப்ப பார்த்தீங்கன்னா, அவங்க அ இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமும் நாங்க போய் அவருக்கு நெறைய தேவைகள்லாம் அவங்கள சந்திச்சு அவங்களுக்காக நாங்க எல்லாம் உதவி பண்ணோம். அந்த வீடியோலாம் நான் நேரலை நெறைய போட்டிருக்கேன். அப்ப பார்த்தீங்கன்னா, நாங்க நெறைய வந்து போஸ்ட்லயும் எல்லாத்துலயும் நாங்க வந்து ஒரு ஹோம் அந்த மாரி அ மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு ஒரு ஹோம் இருக்கா அப்படின்னு ஹெல்ப் கேட்டு நான் நேரலை போட்டேன். நேரலை ஏன் போடுறோம்னா, நெறைய ரீச் ஆகும் போய் நான் சொல்ற விஷயம். அப்ப அவங்களுக்கு வந்து நெறைய உதவிகள் கிடைக்கும். அதனால தான் நேரலை போடுறேன். அதுக்கான ரீசன் மட்டும் தான் என்னோட சேனல்ல போடுவேன்.
ஆ லைவ் அடிக்கடிக்கு வாங்கன்னு சொன்னேன். வர முடியாதும்மா, அடிக்கடிக்கு வேலைகள் அதிகம். அதனால தான் சாரி வர முடியல. கண்டிப்பா வந்து வாரத்துல ரெண்டு வாட்டி லைவ் போடுவேன். அப்போ நம்ப இந்த வாரத்துல என்ன நடக்குதோ அது வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணணும். அதனால தான் நான் வருவேன். நல்லா இருக்கு அப்படின்ற சூரியபிரகாஷ் சொல்றாங்க. ரொம்பவே சந்தோஷம் சூரியபிரகாஷ். கீப் ஜாயினிங் அப்படின்றாங்க. ரொம்ப thank you, thank you, thank you, thank you. அப்புறம் வந்து உங்க சேவை அம் நா நாட்டுக்கு தேவைமா அப்படின்றாங்க. தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, thank you Dhanasekar, தேங்க்யூம்மா. அதுதான் நான் வந்து அர்ஜுனா அண்ணாக்கு வந்து நேத்து வந்து ஒரு ஹோம் கிடைச்சது. அதுல வந்து கொண்டு போய் ஆந்திரா கிட்ட இருக்க அந்த ஹோமு அங்க கொண்டு போய் சேர்த்துட்டு வந்தாங்க. நம்மளால அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி என்னால வீடியோ உங்களுக்கு குடுக்க முடியல. அதனால தான் வந்து அவங்க நல்லா சேஃபா இருக்காங்க. நல்ல ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னு நீங்கள் எல்லாருமே ப்ரேயர் பண்ணீங்க. அவருக்கு ஒரு ஹோம் கிடைக்கணும் அப்படின்ட்டு. அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக நாங்க ரொம்பவே போராடி அவருக்கு வந்து ஒரு ஹோம்ல இப்ப சேர்த்துருக்கோம். அவரு நல்லபடியா வரணும், அவர் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்புல நம்ம கேட்டுக்கிறோம். நீங்க எல்லாரும் சேர்ந்து அர்ஜுனனாக்காக நீங்க வேண்டிக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். சரிங்களா? ஆ இது வரைக்கும் என் கூடவே சப்போர்ட் பண்ண சின்னப்பன் தம்பி எங்க காணோம்? காணவில்லை. அன்பு இருக்கீங்களா லைன்ல? அன்பு இருக்கீங்களா? அப்புறம் வந்து நேசமணி வந்திருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷம். எல்லாரும் நம்ம நண்பர்கள்லாம் நிறைய பேர் பரம் பரமேஸ்வரன் பரமேஸ்வரன் வந்திருந்தாங்க. ரொம்பவே மகிழ்ச்சி. உங்க அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகளும், வாழ்த்துக்களும். எப்பவுமே நான் சொல்லிட்டே இருப்பேன். சூரிய பிரகாஷ் எந்த ஊர்ல இருக்கீங்க? இங்க தான் படிச்சீங்கன்னா, அப்ப நீங்க முத்தார்பேட்டை, ஆவடி அந்த மாரி சரௌண்ட்ல தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எந்த இடத்துல இருக்கீங்க சூரிய பிரகாஷ் நீங்க? என்னோட டாட்டர் கிளாஸ்ங்களா நீங்க? அப்ப நீங்க பார்த்திருப்பீங்க என்ன. நீங்க சாப்பிட்டீங்களா? அப்படின்னு கேட்குறாங்க. அ நீங்க சாப்பிடுங்கள். நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எந்த ஊர் சொன்னீங்க தனசேகர்? நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க? சூரிய பிரகாஷ் பார்த்திருக்கேன் ஆண்டி அப்படின்றாங்க. அப்படிங்களா? எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க நீங்க சூரிய பிரகாஷ்? பார்த்திருந்தா நேர்ல கூட நீங்க வாங்க. இன்னும் நெறைய பேருக்கு நம்மலாம் உதவி பண்ண போவோம். நீங்களும் கூட சேர்ந்து வந்து இந்த காலத்து ச பசங்கள்லாம் வந்து வருங்காலம் வந்து இறங்கி என் கூட இணைந்தே வேல பார்க்கணும் அப்படின்னு நானு ரொம்பவே ஆசைப்படுறேன். நெறைய குட்டீஸ்லாம் என் கூட வரேன்னு சொல்லியிருக்காங்க இந்த லீவுல. நாங்க நெறைய ஜேர்னி எங்களோடது நெறைய இருக்கும். அவங்களுக்கு நெறைய விஷயங்கள நான் சொல்லிக் குடுத்துருக்கேன். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் அப்படின்ட்டு நம்ம எப்பவுமே சிந்தனை ஃபுல்லாவே மனிதத்துல வந்து நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு நான் நான் சொல்லிட்டே இருப்பேன். கண்டிப்பா நீங்களும் வாங்க சூரிய பிரகாஷ். கண்டிப்பா நம்ம இணைந்தே போய் ஹெல்ப் பண்ணலாம் எல்லாருக்கும். அ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் லைவ் வரும்போது வரும்போதுல இருந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆ தனசேகர். அப்படிங்களா? அப்படியா? ஐயோ! சாரி நானு கவனிக்கல. கவனிக்காம பேர் மாத்தி வச்சிருக்கீங்களா இப்போ என்னன்னு தெரியல எனக்கு.
ரொம்பவே சந்தோஷம். நான் சேனல் அ ப்ரொமர் மா மாத்தீங்களா? ஆ மாத்திட்டீங்களா? நோ சேனல் மா பெரம்பூர். ஆ பெரம்பூர்லேருந்து பேசுனேன்னு சொன்னீங்களே நீங்களா? சரி, சரி. மறந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரி, சரி. Sorry, sorry Dhanasekar sorry. நீங்க சேகரன் தான் எனக்கு தெரியும். தனசேகரன் அப்படி இருக்குல்ல. அதனால தான் எனக்கு கன்ஃப்யூஸ் ஆயிடுச்சு. தெரியுது, தெரியுது. நீங்க யாருன்னு. ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரியுமே, என்னோட சேனல் ஆரம்பத்துலேருந்து நீங்க இருக்கீங்களே. எனக்கு தெரியும், தெரியும். நான் சேகரன் தான்ப்பா மைண்ட்ல ஏத்துனேன். அதனால தான்ப்பா எனக்கு தெரியல. சாரிப்பா. ஆ நீங்களும் என்ன பார்த்துருக்கீங்க சூரிய பிரகாஷ் சொல்றாங்க. அப்படிங்களா? அட! எங்க இருக்கீங்க? ஆ வரேன் ஆன்ட்டி கண்டிப்பா ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட சூரிய பிரகாஷ். கண்டிப்பா வாங்க. என்னோட டாட்டரோட கிளாஸ் நீங்க நேரடியா நீங்க வாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து போய் சேவை பண்றோம். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களான்றாங்க. முத்துமணி ஹாய் ஹாய். வாமா முத்து, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஒரு நேம் தான் தனசேகர். சரி, உங்க நேம் தனசேகர் தான்ப்பா. ஹாய் அப்படின்றாங்க. ஹாய். முத்துமா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. நம்ம ரொம்ப நாளா வந்து நம்ம அர்ஜுனா அண்ணா வந்து ரொம்ப நாளா நான் போட்டிருந்தேன். நம்ம சேனல்ல அவங்களுக்கு ஒரு ஹோம் வேணும்ன்ட்டு அடிக்கடி நான் போஸ்ட் போட்டிருந்தேன். அதுல ஒரு நல்ல ஒரு சகோதரர் வந்து ஒரு ஹோம்ல சேர்க்கறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க மூலியமா ஒரு ஆந்திராவில் கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அவங்க நல்லபடியா ட்ரீட்மெண்ட் பண்ணி அவங்க நல்லபடியா வரணும் அப்படின்னு நம்ம சேனல் சார்பில் எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கலாம் அவங்களுக்காக. அக்கா நான் நலமா இருக்கிறேன், சாப்பிட்டியாச்சா அப்படின்னு கேக்குறாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க சன் காலேஜு முடிச்சிட்டாரா? என் காலேஜ் முடிக்கல. அவங்க வந்து சிஏ படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு. இப்போ ஆடிட்டர் கிட்ட போயிட்டு இருக்காங்க. ஹாய் சொன்னாங்க. மேல ஒரு பேரு புரோலின். பேர் கரெக்டா படிக்கலன்னா சாரி, எனக்கு அவ்வளோதான் படிக்க தெரியும். முத்துமா மேல உனக்கு மேல ஒரு ப்ளூ கலர் பி போட்டிருக்குல்ல, பேர் கரெக்டா படிச்சுனா எனக்கு தெரியல. ஹெல்ப் பண்ணுங்க. தமிழ்ல டைப் பண்ணுங்கப்பா. ஹாய் சொல்லியிருக்காங்க. உங்களோட சேனலா நீங்க? நீங்க சேனலா இருந்தா கண்டிப்பா போயிட்டு எல்லாரும் சேர்ந்து என்னோட கம்யூனிட்டியில கமெண்ட் பாக்ஸ்ல வந்து ஹாய் சொல்லுங்க. கண்டிப்பா நானும் வந்து உங்க சேனலை பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். சரிங்களா? சூரிய பிரகாஷ் இருக்கீங்களா? சின்னப்பன், அன்பு, அப்புறம் வந்து வேற யார் யார் வந்துருக்காங்க நான் பார்த்தோம். எல்லா நண்பர்களுக்கும் என்னோட பரமசிவம் வந்திருந்தாங்க. எல்லாருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். கனி வந்திருந்தாங்க, முத்துக்கனி. எல்லாரும் கிளம்பிட்டாங்க. நம்மளோட இணைந்தே இருந்து இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. வினீத், வினீத் கலா, ஹாய் வினீத் கலா, எப்படி இருக்கீங்க? புரோலின் அப்படின்னு சொல்லிட்டு ஹாய் சொல்லியிருந்தாங்க. நீங்க ஹாய் சொன்னீங்க, எங்க போனீங்க? என்ன ஆ கரெக்ட்டா தான் என்னது காலேஜ் தான் படிக்கிறாங்கம்மா அப்படின்றாங்க. ஆமா, ஆமா. அ இது படிக்கிறாங்க அவங்க. பையன் வந்து ஆடிட்டர் கிட்ட கிளாஸ் போயிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்ட்டு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வினீத் என்னன்னு கேட்டா நான் என்னன்னு சொல்றது? நாங்க வந்து ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு அண்ணாக்காக நாங்க வந்து ரொம்பவே ரொம்ப நாளா ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தோம். அத பத்தி தான் பேசிட்டு இருக்கோம் வினீத். இப்போ வந்து நாங்க அந்த அண்ணா வந்து ஒரு ஹோம்ல சேர்த்துருக்கோம் ட்ரீட்மெண்ட்டுக்காக. நம்ம சேனல் சார்பில் வந்து நிறைய நம்மளோட நண்பர்கள் அனைவருமே இணைந்தே இருந்து நிறைய பேர் அவங்க கூடவே இருந்து பார்த்தீங்களா, அவங்க நல்லபடியா சேஃபா இருக்காங்க அப்படின்னு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றதுக்காக தான் அந்த நேரலை போட்டோம். அதுக்காக தான் வினீத் சொல்லிட்டு இருக்கேன், பேசிட்டு இருக்கேன் வினீத். ஆ ஓகே அக்கா அப்படின்றாங்க. ரொம்பவே thank you Vineeth. எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க நீங்க? அக்கா கரெக்டா நான் பெயர் சொல்லி இருக்கீங்க. நான் கரெக்டா தான் பெயர் சொன்னேனா? சரி, சரி. அதான் ஹாய் சொன்னாங்க. அதோட காணோம். ஆ இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க சூரிய பிரகாஷ். Thank you, தேங்க்யூமா, thank you. Okay அக்கா அப்படின்றாங்க வினீத். சாப்பிட்டீங்களா வினீத்? சூரிய பிரகாஷ் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வினீத் சாப்பிட்டீங்களா? அப்புறம் வந்து தனசேகர் சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஆ புரோலின் ஹாய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வரல. சரி ஓகே. நம்ம ஒரு பத்து நிமிஷம் தான் அந்த நேரலை. நம்மளோட கண்டென்ட் என்ன அப்படி பார்த்தோம்னா, இன்னைக்கு என்ன கண்டென்ட் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அர்ஜுனன் அண்ணனை பற்றி தான் நம்ம பேசிட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம். அவங்கள நல்லபடியாக சேஃபாக வந்து ஒரு ஹோமில் சேர்த்தாச்சு. என்னால் அவ்வளோ தூரம் போய் என்னால் வீடியோ போட முடியல, எல்லாமே சொல்ல முடியல. அதனால் உங்களுக்கு வந்து அந்த அண்ணா வந்து நல்லபடியாக நடக்கணும், அவங்க நல்லா வந்து நல்லபடியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோவோ வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக போஸ்ட் போடுறேன் உங்களுக்காக. ஏன்னா என் கூடவே இணைந்தே இருந்து இவ்வளோ நாளாக சப்போர்ட் பண்ணீங்க. உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நேரலையே நான் வருவேன் எப்பவுமே. உங்களை ரொம்ப பிடிக்கும், பட் my work ரொம்ப பிஸிமா அப்படின்றாங்க. பரவாயில்லம்மா, பரவாயில்ல. இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அதுவே எனக்கு போதும். ரொம்பவே சந்தோஷம் நீங்கள் இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க தனசேகர். அக்கா உங்கள் பணி மேலும் மேலும் சிறக்க என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க. ரொம்ப முத்துமா மகிழ்ச்சி, மகிழ்ச்சி முத்துமா. ஆ சாப்பிட்டேன் ஆண்டி, நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சூரிய பிரகாஷ். நான் சாப்பிட்டேம்மா. வினீத் சாப்பிட்டியாம்மா நீங்கள்? எல்லாரும் எப்படி இருக்காங்க வீட்டில்? எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நம்ம பத்து நிமிஷம் தான் நம்ம நேரலை போடுவோம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். நான் டைம் பார்க்கல. ஓகே, இந்த நேரலை இத்துடன் முடிக்கப்படுகிறது. அடுத்த நேரலையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள் சேனலை. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும் அந்த சேனல் வந்து. ஏன்னா இவ்வளோ தூரம் என் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. இவ்வளோ ஒன்றரை வருஷத்துக்கு மேலே நம்ம சேனல் வந்து ரீச் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து என் கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன். ஓகே முத்துமா, ஓகே சூரியபிரகாஷ், தனசேகர், அப்புறம் வினீத், இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் சூரியபிரகாஷ் பாய்மா, வினோத் பாய், தனசேகர் பாய், முத்துமா பாய், அப்புறம் ப்ளோலிங் எங்கே போனாங்கன்னே தெரியாது அவங்க. அப்புறம் வந்து அசோக் தேவி அவர்கள் வந்திருந்தாங்க. ரொம்பவே மகிழ்ச்சி. அவங்க சேனல்லேருந்து வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அன்பு, அப்புறம் பரமசிவம், அவங்க பரமேஸ்வரன் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் என்னோட நன்றிகளும் வாழ்த்துக்களும் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு முத்துக்கனி வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நேசமணி வந்திருந்தாங்க. அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் எப்பவுமே சொல்லிகிட்டே இருப்பேன். ஓகேம்மா, பாய். முடிக்கும் போது வந்திருக்க நீங்கள் சார். நலமா லைக் டன்னு சொல்கிறாங்க. நம்மளோட தம்பி சொல்கிறாங்க. சிவம் தம்பி வந்திருக்காங்க. ரொம்பவே சந்தோஷம். என் அன்பு பாசமலர் அக்கா காலை வணக்கம்ன்றாங்க. காலை வணக்கம்மா சிவம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நேரலை முடிக்கிறேன். சிவம் பாய். சிவம் கடைக்கு கிளம்பிட்டு இருக்கேன். பத்து நிமிஷம். அர்ஜுனன் அண்ணாக்கு நல்லபடியாக ஆசிரமம் கிடச்சிது. அவங்க ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த நல்ல விஷயம் ஷேர் பண்ணுறதுக்காக தான் கொஞ்ச நேரம் நான் போட்டேன். பாய் ஆண்டின்றாங்க. பாய் முத்துமா சொல்கிறாங்க. பாய். இதோட லைவ் எப்போ வருவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கே தெரியாது. தனசேகர் எனக்கே தெரியாது. ஓகே பாய் அப்படின்றாங்க சிவம். போடும்போது கண்டிப்பாக நான் வந்து போஸ்ட்டு போட்டு போகணுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் டக்குன்னு எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நான் வந்து பத்து நிமிஷம் லைவ் தான் போடுவேன். கண்டிப்பாக லைவோட உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கலந்துக்குங்க எல்லாரும். முக்கியமான விஷயத்தை பற்றி தான் நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா என் கூட இணைந்தே இருக்கிறவங்க கிட்ட எல்லாமே நான் பேசணும், உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு ரொம்பவே ஆசைப்படுவேன். லாஸ்ட்டாக நம்ம ஒரு பாட்டிக்கு நம்ம ஆசிரமத்தை சேர்த்துருந்தோம். அந்த வீடியோஸு ஏற்கனவே நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா நேரலையும் அந்த வீடியோஸும் கண்டிப்பாக போய் நீங்கள் பாருங்கள். இது வரைக்கும் என் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. கம்யூனிட்டியில் இருக்குது. நம்ம கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் ஹாய் சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஸ்டா ஐடி ஆர் பிரபா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இன்ஸ்டாவில் நம்மளோட என்னோட சேவைகள் மொத்தமே இன்ஸ்டாலையும் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் போய் இன்ஸ்டாலையும் நீங்கள் போய் ஷேர் பண்ணி நீங்கள் போய் பார்க்கலாம். அதில் நீங்கள் ஏதாவது பேசணுன்னா அந்த கமெண்ட்லேயும் நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக வந்து நம்மளோட இணைந்தே இருங்க. பக்கத்தில் நம்ம இருபது கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் யாராவது இருந்தீங்கன்னா, நண்பர்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என் கூட சேர்ந்து இணைந்தே இருந்து சப்போர்ட் பண்ணி என் கூட நான் போகும்போது ஷூட் பண்ணதுக்கும் நீங்கள் வரலாம். நிறைய பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அதை எடுத்து போய் கொண்டு போய் சேர்க்கும்போது என் கூடவே இருந்து என் கூட சப்போர்ட் பண்ணி வீடியோ எடுக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் நீங்கள் என் கூட ஹெல்ப் பண்ணலாம். எல்லா வாய்ப்புகளும் எல்லாருமே என் கூடவே இருந்தீங்கன்னா இன்னும் எனக்கு மகிழ்ச்சி தான். கண்டிப்பாக இணைந்தே இருங்கள் நம்ம சேனல் கூட. Okay, thank you, bye bye bye. எல்லா அனைவருக்கும் பாய் பாய், thank you.